வணக்கம் மக்களே, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur வட்டம் பாண்டியநல்லூர் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவிலில் திருப்பணி விரைவில் நடைபெற வேண்டி திருவாசக முற்றோதல் பெருவிழா மற்றும் சிறப்பு திருமஞ்சன அழைப்பிதழ் நடைபெறுகின்றன. இதனைத் தொடர்ந்து திருவாசக சித்தர் கைலை புனிதர் சிவ தாமோதரன் ஐயா அவர்களின் வழிகாட்டுதலின்படி தவத்திரு திருவாரூர் நடராஜ சுவாமிகள் அவர்களால் அதிகாலை 3 மணி அளவில் 108 திரவிய நன்னீராட்டு விழா மற்றும் அதிகாலை 4:30 மணி அளவில் தெய்வத்தமிழ் வேள்வி மற்றும் காலை 6 மணி அளவில் திருக்குட நன்னீராட்டு விழா மற்றும் 7 மணி அளவில் மலர் வழிபாடு மற்றும் திருவாசக முற்றோதல் தொடக்கம். அதனைத் தொடர்ந்து 4 மணி அளவில் பேரொளி வழிபாடு. இதனைத் தொடர்ந்து காலையும் மதியமும் அன்னதானம் நடைபெறுகின்றன. இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு ஐயனின் அருளை பெறுமாறு சிவனடியார்கள் சார்பாகவும் மற்றும் பாண்டியநல்லூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். சிவாய நம.
போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாடும் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய் மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்ப பூர்ணத்தரணே போற்றி, பற்றோர் பற்றிங்கரியே போற்றி, குற்றாலத்தில் கூத்தா போற்றி, ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவிளையாடா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பணிநூல் தந்த பெரும்பரம் போற்றி, கொண்டாய் போற்றி போற்றி.